புதுச்சேரியில் அரசியல்வாதிகள் முதல் அடிமட்ட அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் லஞ்சம் வாங்குவதாக சுயேட்சை எம்எல்ஏ நேரு குற்றம் சாட்டினார். அவர் அரசு துறைகளில் கோரத்தாண்டவமாடும் லஞ்சம், ஊழலை தடுக்க வலியுறுத்தி நேரு எம்எல்ஏ பொதுநல அமைப்புகளுடன் கலெக்டர் குலோத்துங்கனை சந்தித்து கோரிக்கை விடுத்தார். அதைத் தொடர்ந்து சப் கலெக்டர் அர்ஜுன் ராமகிருஷ்ணனை சந்தித்தார். அப்போது அவரிடம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நேரு, இங்கு யாரும் லஞ்சம் வாங்கவில்லை என்று உங்களால் கூற முடியுமா என கேள்வி எழுப்பினார். அதற்கு சப் கலெக்டர் எல்லோரும் லஞ்சம் வாங்கவே செய்கின்றனர் என ஒப்புக்கொண்டார். சப் கலெக்டர் கூறுகையில், அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவது குறித்து யார் வேண்டுமானாலும் புகார் அளிக்கலாம் என்றார். எம்எல்ஏ நேரு கூறுகையில், புதுச்சேரியில் லஞ்சம் வாங்குபவர்களுக்கு தண்டனை கிடையாது. ஆனால் அதை எடுத்து செல்பவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் முதல் அடிமட்ட அரசு ஊழியர் வரை லஞ்சம் வாங்குகின்றனர். இதில் 10% மட்டும் விதிவிலக்காக இருக்கலாம். புதுச்சேரி அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை தடுக்க பொதுநல அமைப்புகள் போராடிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த அமைப்புகள் மீது வழக்கு பதிவுகள் செய்யப்படுகின்றன. புதுச்சேரியில் உள்ள ஒரு அமைச்சராவது அல்லது அதிகாரியாவது எங்கள் துறையில் நிர்வாகத்தில் லஞ்சம் இல்லை என்று சொல்லுங்கள். அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துள்ளது. நாங்கள் லஞ்சம் வாங்கவில்லை என்று யாராவது சொல்ல முடியுமா என கேள்வி எழுப்பினார். கலெக்டர் மற்றும் சப் கலெக்டரிடம் லஞ்சம் தொடர்பாக எம்எல்ஏ நேரு கேள்வி எழுப்பிய சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
லஞ்சம் வாங்கி பிழைக்கிறவங்களுக்கு தண்டனை கிடையாது. அதை எடுத்து போடுறவங்க மேல தண்டனைன்னா என்ன அர்த்தம்? இது சொல்லுங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். நிறைய தவறு நடக்குது இங்க. அரசியல்வாதியிலேருந்து அடிமட்ட அரசு ஊழியர் வரைக்கும் அதாவது 10% ஒன்றா விட்டுடலாம், 90% லஞ்சம் வாங்குறாங்க தான். இதை வந்து அந்த லஞ்சத்தை தடுங்க. தடுத்தாக்கா மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இதை மாதிரி சொல்றவங்க கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. இல்லாட்டாக்கா இது அதிகமாக தான் ஆகும். இதுக்கு நீங்கள் எத்தனை பேர் கேஸ் போட்டாலும், என்னை இந்த சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன மேலே கேஸ் போட்டாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். ஏன்னா ஊழலை பற்றி தான் திருட்டு
ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான் ஈடுபடுறாங்கன்னு சொல்லுங்கள் ஊழலில்.
அதான் சொல்றேன். அதாவது நான் தான் சொல்றேனுங்க, ஆளுகின்ற அரசு முதல் அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு 10% ஒன்றா சொல்லிடலாம், சரி அவங்க கொஞ்சம் நல்லா நிர்வாகம் பண்ணுறாங்கன்னு. மீதிலாம் லஞ்சம் ஊழலில் தான் தெளிச்சிருக்கிறாங்க. இந்த புதுச்சேரி அழிவுப்பாதையில் போயின்னு இருக்குது. இதை தடுக்க பொதுநல அமைப்புகள் நாங்கள் பாடுபடுறோன்னாக்கா, அதில் குரல் கொடுக்குறவங்க மேலே கேஸ் போடுறோன்னாக்கா இது அழிவு பாதைக்கு போகிற இடத்துல கொண்டாந்து விடும். திருந்திங்க, திருந்தாதவங்க திருந்த வைப்படுவார்கள்.